வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோல ரொம்பவே ட்ரெடிஷ்னலான மஸ்கோத் அல்வா எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம், அரை கப் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு முழு தேங்காயில இருந்து பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதில் மொத்தம் 3 கப் பால் இருந்தது. அதை இப்போ ஒரு கரண்டி இல்லை விஸ்க வச்சு நல்லா எந்த ஒரு கட்டியும் இல்லாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு கப் ஜீனி எடுத்து அதையெல்லாம் கேரமல் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்மளுக்கு ஜீனியெல்லாம் நல்லா கேரமல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு தேன் கலர் வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஹை ஃப்ளேம் லோ ஃப்ளேம்னு வச்சு. இப்போ இதில் இருந்து கேரமல் ஆனதுக்கு பின்னால் அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணும் போது கெட்டியாக தான் தெரியும். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா லூஸ் ஆகிக்கும். இப்போ ரிமைனிங் இருக்க அரை கப் தண்ணியும் சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த ப்ராசஸ் செய்கிறதுக்கான ரீசன் வந்து நம்மளுக்கு ஹல்வாலே கலர் நம்ம ஃபுட் கலர் சேர்க்கலை, இதுலேருந்தே நம்மளுக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். அதனால தான் இந்த இது செய்கிறோம். இப்போ அது கூட 2 கப் ஜீனி சேர்த்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்மளுக்கு ஜீனி நல்லாவே கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர், மைதா, தேங்காய் பால் அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட சேர்த்துடலாம். அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இதில் நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கனால ரொம்பவே குவிக்காக கட்டியாக ஆரம்பிச்சிடும். அதனால இப்போ அது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட இனிப்பு சுவையை கூட்டுறதுக்காக ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது நம்மளுக்கு ஓரளவு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இதை லோ ஃப்ளேம் ஹை ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி கம்மியாக்கிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இதில் நம்ம நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. இதில் நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கனால தேங்காய் பாலில் இருந்தே எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அதுவே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம பீஸ் போடாமல் சும்மா சாப்பிட்றதா இந்த ஸ்டேஜ்லேயே எடுத்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். நம்ம பீஸ் போட்டு சாப்பிடணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட குக் ஆகட்டும்.
இப்போ நம்மளுக்கு பீஸ் போடுற கன்சிஸ்டன்சியில் ஹல்வா நல்லா பேனில் ஒட்டாமல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை ஒரு ட்ரேலையோ இல்லை ஒரு பிளேட்லையோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்ம எந்த பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோமோ அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு லெவலாக வச்சிடலாம். எல்லாத்தையும் நம்ம ஒரு ஈக்குவலாக லெவல் பண்ணி விட்டுறலாம். அப்போ தான் நம்மளுக்கு கட் பண்ணும்போது எல்லாமே ஒரே ஷேப்பில் கிடைக்கும். இப்போ எந்த ஒரு ஏர் கேப்பும் இல்லாமல் இருக்கிறதுக்கு நல்லா டேப் பண்ணி விட்டுறலாம். இது அப்படியே நல்லா கூலாகட்டும். நல்லா கூலானதுக்கு பின்னால் நம்ம ஒரு பிளேட் இல்லை சாப்பிங் போர்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்மளுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுனாவே ரொம்பவே குயிக்காக டிமோல்ட் ஆகி வந்துடும். இப்போ இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் ட்ரெடிஷ்னலான மஸ்கோத் ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காமல் White Rose Journey subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல்
வரட்டா.